நிலத்தை எல்லாம் ஒப்படைக்கக்கூடாது? இப்போ நீங்கள் இந்த நிலத்தை கேட்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எந்த நிலத்தெல்லாம் ஒப்படைக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த நிலம்னா, நம்பர் ஒன்று, நகரங்களிலும் கிராமங்களிலும் வீட்டு மனைகளாக இருக்கின்ற நிலங்களை எனக்கு விவசாயத்துக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நகரங்களிலும் கிராமங்களிலும் உள்ள வீட்டு மனைகளை நீங்கள் விவசாயத்திற்கு ஒப்படைங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே ஒரு பத்து பத்து ஹவுசிங் சைட் அங்கே வீடு கட்டுறதுக்கு தகுதியான நிலங்களாக இருக்குது, அந்த இடத்துல போய் நான் விவசாயம் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு அரை ஏக்கர் கொடுங்கன்னு நீங்கள் கேட்க முடியாது. அடுத்ததாக பாட்டின் லேண்ட் அப்படின்னு ஒன்று உண்டு. தீர்வை செலுத்தலை, அதாவது பிஐஎல் லேண்ட் அப்படின்னு பேர், பாட்டின் லேண்ட். அது வந்து ஏலத்தரிசு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு நில உடைமையாளர் அந்த நிலத்துக்கு வரி கட்டலைன்னா அரசு அதனை ஏலத்துக்கு விட்டு அந்த ஏலத்தில் அரசே எடுத்துக்கும். அரசே எடுத்துக்கிட்டால் அதுக்கு பேர் பாட்டின் லேண்ட். இது தமிழகத்தில் மாவட்டத்தில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு அங்கங்கே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதிகளில் ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கிறது. அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். திருத்தணி பக்கத்தில் சுதந்திரத்திற்கு முன்னாடி திருத்தணி எல்லாம் மெட்ராஸ் பிரசிடென்சி தான். பட் ஆனால் வந்து அது கார்வெட்டி நகர் ஜ ஜமீன்லேயோ நெல்லூர் ஜமீன்லேயோ அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஆந்திராவில் போயிடுச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறமா அது ஆந்திராவில் போய் ஆந்திராவில் போயிடுச்சு. நம்ம அறுபதுக்கு அப்புறம் தான் வந்து சண்டை போட்டு வாங்குகிறோம், மொழி மொழிவாரி மாநிலங்களில் வாங்குகிறோம். அப்போ அங்கே இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராஜூஸ்னு ஒரு கம்யூனிட்டி நிறைய இருக்காங்க. அவங்க ஆந்திராவுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க, ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க, ஆந்திராவுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி ஆந்திராவுக்கு போனதுனால பன்னெண்டு வருஷமாக வரி கட்டாதனால அரசே ஏலம் விட்டு அரசே அதனை திருப்பி எடுத்துக்கிச்சு. இதை ஒப்படையாக நிலமற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன் சார் இது அரசு தான் எடுத்துக்கிச்சுன்னா திரும்பி அவன் வருவான். பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு அவனுக்கு இன்னொரு பன்னெண்டு வருஷம் இருக்குது. கட்டலனா அரசு எடுத்துட்டாலும் இன்னொரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு வரி பாக்கி தண்ட தொகையெல்லாம் கட்டி அவன் வந்து கட்டுறதுக்கும் அவன் வாரிசுகளை வந்து கேட்கறதுக்கு உரிமை இருப்பதனால அது வந்து ஒப்படைக்கக்கூடாது அப்படி என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பொது காரியத்திற்கு இப்போ வந்து அரசுக்கு வந்து லேண்ட் அக்விசேஷன் பண்ணுது. சாலைக்காக நான் நிலத்தை எடுத்து வச்சுருக்கேன், மருத்துவமனைக்காக எடுத்து வச்சுருக்கேன், வீட்டு வசதி வாரியத்திற்காக எடுத்து வச்சுருக்கேன், குடிசை மாற்று வாரியத்திற்காக நான் இடத்த எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி பல்வேறு துறைகளுக்காக அரசு எடுத்து வச்சுட்டு பயன்படுத்தலை. ஸ்கீம் எடுக்கிறான், அடுத்து ஒரு பத்து வருஷம் அது கிடப்பில் கிடக்கு, அதை போய் எனக்கு விவசாய நிலத்துக்கு ஒப்படை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆர்எஸ்ஓவில் ஒப்படை கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலை புறம்போக்குகளை ஒப்படை கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. இந்த ஏரி, இந்த நம்ம ஒரு ஊருக்கு போனேன், இந்த ஏலகிரி பக்கத்தில், ஏலகிரி மலை அடிவாரத்தில், வாணியம்பாடி கிட்ட மலை அடிவாரத்தில் ஏரி உள்வாயின்னு சொல்லுவாங்க. ஏரி இருக்கும், அதை உள்ள நிலம் வந்திருக்கும், ஏரி உள்ள நிலம் உள்ளே போயிருக்கும், ஏரி உள்வாய். அதே போல் வந்து பெரிய பாளையம், அங்கேயும் நான் ஒரு இடத்துல போய் பார்த்தேன், ஏரி உள்வாயில் விவசாயம் பண்ணுறாங்க. அண்ணே எனக்கு இதுக்கு பட்டா வேணும்னே அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி பண்ணுறாங்க, ஏரி உள்வாயில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏரி உள்வாயில் ஒப்படை தடை செய்யப்பட்டுள்ளது. அப்போ நீர் நீர்நிலைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் மேய்ச்சல் நிலம், ஆடு மாடுகளுக்காக மேய்ச்சலுக்காக விடப்பட்ட மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்களை விவசாய நிலங்களுக்காக ஒப்படை செய்வது தடை செய்யப்பட்டது. அப்போ நாம் அதை கேட்க முடியாது. அதே போல் கிராம நத்தம் இருக்குது. கிராம நத்தம் பழைய செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரு, பழைய கணக்கிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நத்தத்திற்கு நூற்றம்பது கஜம் இரு புஞ்சை இருக்குதுன்றாங்க. ஒரு நூற்றம்பது கஜம்னா ஒரு கஜம்னா மூணு அடி, ஒரு நானூற்றம்பது ஐநூறு அடிக்கு சுற்றளவில் எதிர்காலத்தில் அதுவும் நத்தமாக வீட்டு மனையாக மாற வாய்ப்பு இருப்பதனால் விட்டுருவாங்க. அந்த இடத்து காலியாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்த நீங்கள் போய் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரில் பதினஞ்சு கீழே ஒப்படை கேட்க முடியாது, நில ஒப்படை கேட்க முடியாது. அடுத்து சோலைகள், மரங்கள் நிறைய இருக்குது, காடுகள். ஊட்டியில் போய் பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் இருக்கும், டீ எஸ்டேட்டோட சோலைகள் இருக்கும். சோலைகள்லாம் பல்வேறு விதமான மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள் ஆல்ரெடி வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலை அடிவாரங்கள்லாம் நிறைய சோலைகள் இருக்கும். அதை போய் நான் விவசாயம் பண்ண போகிறேன், அதை எனக்கு கொடுங்க அப்படின்றது கேட்கக்கூடாது. அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக எக்ஸ்க்ளூட் ஆகுது. விவசாய நிலங்களுக்கு பண்ணுறதுக்கு இதெல்லாம் நீங்கி உங்கள் கையில் இருந்தால், அப்புறம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு கிட்ட ஒட்டி ஒரு இரநூறு மீட்டர் டு முந்நூறு மீட்டருக்குள்ளே நிலம் காலியாக இருந்தால் அதை வந்து விவசாயம் செய்கிறதுக்கு ஒப்படை கேட்கக்கூடாது. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இரநூறு மீட்டருக்குள்ளே இருந்தால் அது ஒப்படை செய்யக்குள்ளே கேட்கக்கூடாது. அடுத்ததாக கனிம வளமுள்ள பகுதியாக அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுண்ணாம்பு கிடைக்கிறது அந்த பகுதியில், அதனால் சுண்ணாம்புக்கான மைன்ஸ் அங்கே வேலை செய்கிறாங்க, மைன்ஸ் இருக்குது அந்த இடத்துல தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அதை போய் விவசாயத்துக்கு கேட்கக்கூடாது. அப்புறம் மாநகர எல்லையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர், மாநகர எல்லையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவுகளுக்கு விவசாய நிலங்களுக்கு ஒப்படை கேட்கக்கூடாது. இப்போது நான் சொன்ன பட்டியல் நீங்கள் பார்த்துக்கங்க. ஆக ஒப்படை கேட்க போகிறீங்க, எனக்கு விவசாய நிலம் இல்லை நான் வந்து அப்படின்னா முதல்ல நிலத்தை தேர்ந்தெடுக்கும் போது இவையெல்லாம் எக்ஸ்க்ளூட் ஆகிடணும். இதெல்லாம் இல்லாத நிலங்களாக தேர்ந்தெடுத்து விவசாய நிலங்களை கேட்கணும். இப்போ இன்டீரியர் உள்ளே போய் பார்க்குறோம், ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் அப்படின்னு நாங்கள் ரொம்ப உள்ளே பார்க்குறோம், தூரமாக உள்ளே போய் பார்க்குறோம். ஆனால் அந்த பகுதியில் அந்த மக்கள் ஆர்கனைஸ் ஆனாங்கன்னா அந்த ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கருக்கு அண்ணன் நீங்கள் ஒப்படை வாங்கிக்கலானே, நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்லலாம். இடங்கள் இருக்குது, கேட்குற ஆர்வம் இருக்கிறவங்க ஒரு ஊரில் இருக்கிறாங்க, இடம் ஒரு ஊரில் இருக்குது. ஆனால் அந்த பகுதியவே வாழ்விடமாக வைத்திருந்தால் இப்பொழுதும் நாமல் அசைன்மெண்ட் பட்டா வாங்கலாம், ஒப்படை பட்டா வாங்கலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். தற்சமயம் இந்த பட்டா கொடுப்பது இருபது ஆண்டு தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தஞ்சு வரைக்கும் தான் நடந்திருக்கு. கடந்த ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக இந்த ஒப்படை.